வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து தெளிதல் அந்த அதிகாரத்தில் எட்டாவது குறள். தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். இதுக்கு என்ன பொருள்? முதல்ல பரிமேலழகர் வார்த்தையை அப்படியே பார்ப்போம். தன்னோடு இயைபுடையன் அல்லாதானே, அதாவது நம்மளுடைய வழிமுறைகளுக்கு நம்மளுடைய நெறிமுறைகளுக்கு ஒத்து வராதவனை ஆராயாது தெளிந்த அரசனுக்கு, அதெல்லாம் வந்து ஆராயாமல் தெளிந்த அரசன் அப்படின்னாக்கா அந்த பதவியை கொடுத்தவனுக்கு கொடுத்த அரசன் அல்லது அந்த பதவியை கொடுத்த தலைவன் அப்படின்ற பொருள் வரும். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த மாதிரி பண்ணினது தன் வழிமுறையினும் நீங்காத துன்பத்தை தரும். அவனோட வழிமுறைக்கும் அடுத்த சந்ததிக்கும் வந்து நீங்காத துன்பத்தை கொடுக்கும். தீரா அப்படின்னா நீங்காத, தீராத தொந் தொந்தரவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளை விட்டு போகாத துன்பத்தை கொடுக்கும். இப்போ இதில் வந்து தன்னுடைய இயல்புடையன் அல்லாதானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, முதல்ல வந்து சொன்னார் இல்லையா, நல்ல குடிப்பிறப்பு இருக்கணும், அது இல்லாமல் நல்ல அறிவு இருக்கணும், அந்த தகுதி இருக்கணும், அதையெல்லாமும் ஆராயாத அரசன் அப்படின்னு சிலர் வந்து பொருள் சொல்கிறாங்க. ஆனால் இலங்கை ஜெயராஜ் ஐயா சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்கன்னா, அப்படி சொல்லலை. அதெல்லாம் முதலையே வந்து நல்லா ஆராய்ந்து தான் நல்ல குடிப்பிறப்பு இருக்குது, நல்ல அறிவுடையவனாக இருக்கான், நல்ல தகுதி இருக்குது, எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்த பின்னும் தன் இயல்புக்கு ஒத்து வரவனாக இருப்பவனைத்தான் அவன் வந்து தன்னோட நெருக்கமாக வச்சுக்கணும். அது இது வந்து ரொம்ப உயர்ந்த பதவிகளுக்கு சொல்கிறாரு. இப்போ அரசனுக்கு வந்து ஒரு அமைச்சன், சேனாதிபதி, மெய்க்காவலன் அந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி ஒரு நிறுவனம் அப்படின்னாக்கா அந்த தலைமை பதவியில் இருந்து இருக்கிறவங்க, ஒரு ஜோனல் லெவல் மேனேஜர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க, அவங்க எல்லாம் வந்து அந்த கம்பெனி என்ன வந்து மோட்டோ வச்சுட்டு இயங்குது அப்படிங்கிறது வந்து எதன் அடிப்படையில் வந்து அது இயங்குது அப்படின்றத அவங்க தெளிவாக புரிஞ்சிட்ருக்கணும். ஏன்னா இப்போ டாட்டா அவங்களோட செயல்முறை வந்து வேறு, ரிலையன்ஸோட செயல்முறை வந்து வேறு. இப்போ டாட்டாவில் வந்து ஒரு உயர் பதவியில் இருக்கணும் அப்படின்னா அவர் சில விஷயங்களை வந்து மனதில் வைத்து கொண்டு தான் வந்து செயல்படணும். ரிலையன்ஸில் இருக்கும்போது அவர் வேறு மாதிரி வந்து யோசனை பண்ணி செயல்படணும். அப்போது அந்த மாதிரி அவங்க தேர்ந்தெடுக்கும் பொழுது, டாட்டாவில் தேர்ந்தெடுக்கும் போது அவங்களுடைய நெறிமுறைகளுக்கு ஒத்து வரவனாக எடுத்தால் தான் அடுத்த அடுத்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணும்பொழுது இந்த ஒரு நல்ல நிர்வாகத்தை வந்து கொடுக்கறதுக்கும் நல்ல ப்ராஜெக்டை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கும் அவங்க வந்து சரியாக இருப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் பணம் மட்டும்தான் பிரதானம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னாக்கா அது இத்தனை நாள் டாட்டா சம்பாரித்து வச்சுருந்த அந்த நல்ல பேரை வந்து கெடுத்துரும். அந்த மாதிரி அவர்களோட இயல்புக்கு, அதே போல் இந்த அரசனோட இயல்புக்கு தகுந்த மாதிரி மற்ற எல்லாம் ஒத்து வந்தாலும் அவனுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரியும் ஒருத்தர் இருந்தாக்கா அவனை தான் தனக்கு நெருக்கமாக மிக உயர்ந்த பதவிகளில் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, உயர்ந்த பதவியில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கிறவங்களையும் கூட அதை ஒட்டியே தான் வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு வரணும். அது அதுவும் ரொம்ப வந்து முக்கியம். சரிங்களா? அதை தான் இந்த குறளில் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளுடைய நண்பர்கள் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுதும் கூட நாம் வந்து ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். அதாவது இந்த இதிகாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். இது வந்து சிலப்பதிகாரத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாண்டிய மன்னன் ஏதோ ஒரு சின்ன இதில் வந்து அந்த பொற்கொல்லன் சொன்னதை வந்து ஆராயாமல் ஒரு அவசரத்தில் செய்த முடிவு என்னாச்சு பாருங்கள், அந்த குலமே வந்து அழிஞ்சு போயிடுது. பாண்டிய மன்னன் இறந்து மனைவி இறந்து எல்லாமே. அது மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துல வந்து வைக்கும்பொழுது நம்முடைய இதற்கு என்ன சொல் நம்முடைய ஒத்த எண்ணம் உடையவர்களாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை பார்த்துக்கணும். நட் நண்பர்களுக்கும் அது ரொம்ப பொருந்தும். நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.